எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் லா காலேஜ் அட்மிஷன் பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் வீடியோவாக தான் இதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட டீமோட ஜாயின் பண்ணணும், இல்லை உங்களுக்கு இந்த lawadmission பற்றி ரெகுலர் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா நான் வந்துட்டு whatsapp channel ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்ஸ், மற்ற குரூப்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவோட மெயின் பர்பஸ் அட்மிஷன் எப்படி நடக்குது தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிங்கிறத பார்க்க போகிறோம். இனிமேல் வரக்கூடிய ஃபர்தர் வீடியோஸில் வந்துட்டு எவ்வளோ ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, அங்கே எப்படி அட்மிஷன் ஆகுறது அண்ட் அதர் ஸ்டேட்டில் லா படிக்கலாமா வேணாங்கிற மாதிரியான பல பிளேலிஸ்ட்டை வந்துட்டு உங்களுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்முடைய மலைத்துளையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய டீட்டெயில்ஸை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். First of all, law college நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியில் வந்துட்டு நீங்கள் சேரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய 3 இயர்ஸ் எல்எல்பிக்கோ இல்லை 5 இயர்ஸ் பிஎல்எல்பிக்கோ தான் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். அதுக்கு உங்களோட பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன? ஒன்றா டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் ஃபார் 3 இயர்ஸ் எல்எல்பிக்கு, இல்லை 12th complete பண்ணியிருக்கணும் ஃபார் 5 இயர்ஸ் பிஎல்எல்பிக்கு. ஓகே, ஸோ லா காலேஜில் எப்படி அட்மிஷன் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் மே மாதத்தில் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. நம்மளோட இந்த ஒட்டுமொத்த கவர்மெண்ட் மற்றும் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாவில் இருக்கக்கூடிய இந்த லா கோர்சஸ்க்கு யார் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட தமிழ்நாடை சார்ந்த டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி, சென்னையில் இருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி தான் இந்த Admission process ஃபுல்லாகவே பார்க்குறாங்க. அந்த யூனிவர்சிட்டியின் சார்பாக தான் நம்ம இந்த லா கோர்சஸே படிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த வகையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மே மாதத்தில் இந்த 5 இயர்ஸ் பிஎல்எல்பி, ஏன்னா ஆஃப்டர் 12th ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ரிசல்ட்டுக்கு அப்புறம் தானே உங்களோட பர்சன்டேஜ் என்னென்னு உங்களுக்கு தெரியும். அதனால் ரிசல்ட்டுக்கு அப்புறமேட்டு தான் அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன் மே மாதம் ஆகிடும். ஸோ மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 to 30 நாளுக்குள்ளேயே வந்துட்டு அட்மிஷன் வந்துட்டு ஓப்பன் ஆயிருக்கும். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் வந்துட்டு அட்மிஷன் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறமேட்டி டேரெக்டாக யாரையுமே வர சொல்கிறதில்ல, எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ ஆன்லைன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் வந்து டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் வந்துட்டு ஓப்பன் ஆகும். அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போயிட்டு அந்த யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அங்கே வந்துட்டு மே மாதம் ஓப்பன் ஆகக்கூடிய இந்த அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் வந்து அந்த வெப்சைட்டில் வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 5 இயர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட 12th mark, உங்களோட 12th mark statement, உங்களோட டிசி அண்ட் உங்களோட மற்ற டாக்குமெண்ட்ஸ்க்கு நான் தனியாகவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அதையெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த 5 இயர்ஸ் பிஎல்எல்பிக்கு வந்துட்டு அப்ளை பண்ணுவீங்க. அப்ளை பண்ணுறீங்களா? அதுக்கப்புறமேட்டி ஜூன் ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் எல்எல்பிக்கான அட்மிஷன் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அதே வெப்சைட்டில், ஆனால் வேறு லிங்க்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களோட டிகிரியோட பர்சன்டேஜ் வச்சு தான் இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. இந்த 3 ஆண்டு சட்டப்படிப்புக்காக ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் இருக்கக்கூடிய லிங்க்கில் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். வேறு எங்கேயும் போய் அப்ளை பண்ணிடாதீங்க இந்த கவர்மெண்ட் லா காலேஜுக்கு. அடுத்தபடியாக அப்ளிகேஷன் போட்டாச்சு. இப்போ எஸ்சி அண்ட் எஸ்டி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா government law college. மற்ற கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு 500 ரூபா வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்துட்டு சார்ஜ் பண்ணுவாங்க. இதே ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லா பொறுத்த வரைக்கும் அண்ட் எஸ்சி அண்ட் எஸ்டி அவர்களுக்கு வந்துட்டு 500, மற்ற கம்யூனிட்டி சார்ந்தவர்களுக்கு வந்துட்டு 1000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸாக வந்துட்டு வாங்குவாங்க. ஸோ இந்த நிலையில் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகும். அதை நீங்கள் போட்டதுக்கான உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் ஆகும். அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா அதில் தான் அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அதை வந்து நிறைய பேர் வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட 4 வருஷமாக இந்த Admission process வந்து நம்ம பற்றி பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. 4 வருஷத்துலேயும் கொஞ்சம் பேர் எனக்கு கால் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்ளிகேஷனை வந்து மிஸ் பண்ணிவிடுவாங்க, அப்ளிகேஷன் நம்பரையும் மிஸ் பண்ணிவிடுவாங்க. கடைசியில் அவங்களுக்கு சீட்டு கிடைச்சா கூட அந்த சீட்டு தனக்கு கிடச்சிருக்கா இல்லையான்னு கூட தெரியாமல் விட்டுறாங்க. ஏதோ மெயிலோ காலோ வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த விஷயமே தெரியுது. அதனால் அப்ளிகேஷன் நம்பரை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. 1க்கு 10 இடத்துல அந்த அப்ளிகேஷன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பிடிஎஃபை ஒரு 10 பேருக்காவது அனுப்பி விட்டுருங்க. திடீர்னு உங்ககிட்ட மிஸ் ஆனாலோ இல்லை ஃபோன் ப்ராப்ளம் வந்தாலும் கூட அவங்ககிட்ட இருந்து நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு மொபைல் நம்பர், ஸ்டாண்டர்டான ஒரு மெயில் ஐடி உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். இனிமேல் அந்த மெயில் ஐடி, அந்த மொபைல் நம்பரை நீங்கள் வந்துட்டு இந்த லா அட்மிஷன் ஃபுல்லாக முடிஞ்சு லா காலேஜ் முடிகிற வரைக்கும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கிற லெவலில் இருந்திருக்கணும். ஸோ உங்களுக்காக ஒரு மெயில் ஐடியை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிக்கோங்க, ப்ரொஃபஷனலாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி அப்ளிகேஷன் போட்டுறீங்க. அடுத்தது என்ன நடக்கும்? அப்ளிகேஷன் போட்டாச்சு. அடுத்தது நீங்கள் வந்து அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நிலையில தான் வந்துட்டு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லா இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் லா காலேஜாக இருந்தாலும் சரி, கட் ஆஃப் அப்படின்னு சொல்லி ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. கட் ஆஃப்னா என்ன? கட் ஆஃப்னா ஒன்றுமே இல்லைங்க. இப்போ ஒரு 10,000 பேர் நம்ம அப்ளை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன் லா அட்மிஷனுக்கு. ஒரு 2000 சீட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது 5 இயர்ஸாக இருந்தாலும் 3 இயர்ஸாக இருந்தாலும். அப்போ 10,000 பேத்துக்கு எப்படி நம்மளால் சீட் கொடுக்க முடியும்? அந்த 2000 பேருக்கு தானே சீட் கொடுக்க முடியும். அந்த 2000 பேத்துக்கு எதன் அடிப்படையில் சீட் கொடுக்க முடியும்? ஸோ யார் ஃபஸ்ட்டெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு கொடுக்க முடியுமா? அது கண்டிப்பாக ஃபேர் கிடையாது. இந்த 2000 பேர்த்த எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அவங்க இப்போ 5 இயர்ஸ் பிஎல்எல்பிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட 12th பர்சன்டேஜை வச்சு, அதாவது இந்த தமிழ் இங்கிலீஷ் இதை ரெண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய மேஜர் சப்ஜெக்டோட கட் ஆஃப், மேஜர் சப்ஜெக்டோட பர்சன்டேஜை வச்சு அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃபில் கன்வெர்ட் பண்ணி அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, உங்களோட 12th பர்சன்டேஜோ இல்லை உங்களோட டிகிரி பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரெண்டையுமே வச்சு யார் முதல்ல வர அந்த 2000 பேத்துக்குள்ளே வராங்களோ, அந்த கட் ஆஃப்குள்ளே வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த 2000 சீட்டுக்குள்ளே அவங்க வருவாங்க. ஓகே, அப்போ வந்து வெறும் பர்சன்டேஜ் பேஸ்டாக மட்டும் பார்த்தா ரிசர்வேஷன் நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பிசிக்கு ஒரு ரிசர்வேஷன் இருக்குது, எஸ்சிக்கு ஒரு ரிசர்வேஷன் இருக்குது, எஸ்டிக்கு ஒரு ரிசர்வேஷன் இருக்குது. முழுக்க முழுக்க எப்படின்னா ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் நமக்கு சீட்டு நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு எஸ்சி கம்யூனிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு உங்கள் கம்யூனிட்டிலேயும் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அந்த எஸ்சி கம்யூனிட்டியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 சீட் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த முதல்ல வரக்கூடிய அந்த 50 பேருக்கு தான் அந்த சீட்டை வந்து ஒதுக்குவாங்க. அதே மாதிரி ஒரு பிசி கம்யூனிட்டியோ இல்லை எம்பிசியோ இல்லை டிஎன்சியோ இல்லை ஓபிசி இந்த மாதிரி எந்த கம்யூனிட்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் முதல்ல இருக்கக்கூடிய பர்சன்டேஜில் தான் இப்போ அவங்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய அந்த சீட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீட்டில் ஃபஸ்ட்டு யார் பர்சன்டேஜ் வராங்களோ, இப்போ சில பேர் 99ஆக இருக்கலாம், சில பேர் 98ஆக இருக்கலாம், சில பேர் 75ஆக இருக்கலாம், இப்படியே வர்றதுல ஃபஸ்ட்டு வரக்கூடிய நபர்களுக்கு தான் பர்சன்டேஜின் அடிப்படையில் தான் அந்த சீட்டை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுதாங்க கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் உங்களோட 12th ஸ்டாண்டர்டாக இருந்தாலும் டிகிரியாக இருந்தாலும் உங்களுக்குன்னு 12th ஸ்டாண்டர்ட்னா உங்களோட தமிழ் இங்கிலீஷ் விட்டுட்டு மீதியை வந்து கால்குலேட் பண்ணணும். இதே வந்துட்டு நீங்கள் டிகிரியாக இருந்தீங்கன்னா நீங்கள் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்டாக இல்லாமல் இருந்தால் உங்களோட மேஜர் அண்ட் கோர் சப்ஜெக்டோட பர்சன்டேஜ் எடுத்துக்கணும். லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் ஒட்டுமொத்த பர்சன்டேஜும் நீங்கள் எடுத்துக்கணும். பர்சன்டேஜ் கால்குலேஷன் பற்றி உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்லேருந்து ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃப்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் பிசிக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், மெரிட் லிஸ்ட் இது, வெயிட்டிங் லிஸ்ட் இது, மெரிட் லிஸ்ட் இது, வெயிட்டிங் லிஸ்ட் இதுன்னு சொல்லிட்டு SC and ST and OBC, MBC அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே மெரிட் லிஸ்ட் இது, வெயிட்டிங் லிஸ்ட் இதுன்னு சொல்லிட்டு தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், அப்போ நம்மளோட கட் ஆஃப் இப்போ நீங்கள் ஒரு 84 87 இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட கட் ஆஃப் வந்துட்டு ஸோ ஃபஸ்ட் கவுன்சிலிங்கில் வந்துட்டு ஒரு 90லேருந்து 95 வரைக்கும் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஹையாக வருதோ அதுலேருந்து தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ 90லேருந்து 95 வரைக்கும் இப்போ ஒரு கட் ஆஃப் வந்து மெரிட் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 95லேருந்து 93 வரைக்கும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் கவுன்சிலிங்கில் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நீங்கள் உங்கள் கட் ஆஃப் அந்த மெரிட் லிஸ்ட்லையோ இல்லை வெயிட்டிங் லிஸ்ட்லையோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் சீட்டுன்னு அர்த்தம். ஓகே, ஃபஸ்ட் கவுன்சிலிங்கில் இவ்வளோ குறிப்பிட்ட நபர் கிடச்சா அப்போ செகண்ட் கவுன்சிலிங்லேயும் அதே அளவு பர்சன்டேஜ் வருமானா அந்த அளவுக்கு வராது. முன்ன வந்த பர்சன்டேஜை விட குறைவாக தான் வரும். ஒரு கட் ஆஃபோ ரெண்டு கட் ஆஃபோ மெரிட் லிஸ்ட்லையும் வெயிட்டிங் லிஸ்ட்லையும் குறைஞ்சு தான் வரும். ஸோ அப்போ ரெண்டாவது கட் ஆஃப் வந்துட்டு இந்த ஃபஸ்ட் கட் ஆஃபோட முடிச்சுட்டு அடுத்ததாக கொஞ்சம் ஒரு 3-4 வாரம் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கட் ஆஃப் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் உங்களோடது மெரிட் லிஸ்ட்லையோ வெயிட்டிங் லிஸ்ட்லையோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீட் கிடச்சிரும். ஸோ அதுலேயே இல்லை அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் கவுன்சிலிங் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா எஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. தேர்ட் கட் ஆஃபில் வந்துட்டு மெரிட் லிஸ்ட்லையோ வெயிட்டிங் லிஸ்ட்லையோ உங்களோட பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து சீட் இருக்குது. ஆனால் சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டே கட் ஆஃபில் கூட முடிச்சுக்கவும் பார்த்துருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய காம்படிஷனை பொறுத்து தான் நமக்கு வந்து நம்மளோட பர்சன்டேஜ் சீட் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறதே தெரியும். இதில் நீங்கள் இன்னொன்று நோட்டீஸ் பண்ணணும் என்னென்னா, உங்களுக்கு வந்து கட் ஆஃப் பார்க்க தெரியல, வேறு ஏதாவது தெரியல அப்படின்னாலும் மழைத்துளி உங்களை கைட் பண்ண எப்போவுமே ரெடி. அதையும் தாண்டி உங்களுக்கு இன்னொரு கன்ஃபர்மேஷன் வேணும்னா, நீங்கள் ஒன்ஸ் இந்த கட் ஆஃபில் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மெயில் ஐடிக்கும் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கும் யூனிவர்சிட்டியிலேருந்து டேரெக்டாக உங்களுக்கே மெசேஜ் வந்துடும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த ஐடி, அதாவது டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் போட்டு நீங்கள் லாகின் பண்ணுவீங்க. அந்த லாகின் பண்ணும்போதே உங்களுக்கு கட் ஆஃப் டவுன்லோட் ஆகும். நீங்கள் அதுலேயுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக அட்மிஷனுக்கு அப்ளை பண்ணுறோம். அடுத்ததாக கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுறாங்க. கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதில் செலக்ட் ஆகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, உங்களோட ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்ஸையும் அவங்களுக்கு வந்து அனுப்ப சொல்லி ஒரு மெயில் அனுப்ப சொல்லுவாங்க. நீங்கள் வந்துட்டு ப்ரொவிஷனலி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களோட எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் எங்களுக்கு அமுச்சு விடுங்கன்னு சொல்லி அமுச்சு விட சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அது எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு அமுச்சு விட போகிறீங்க. நீங்கள் 5 இயர்ஸாக இருந்தாலும் 3 இயர்ஸாக இருந்தாலும் இதுதான் ப்ராசஸ். அவங்களுக்கு அமுச்சு விட்டதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வந்துட்டு அலாட்மெண்ட் லெட்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஃபீஸை கட்டணும், ஒரு 1500 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபீஸை கட்டி உங்களோட அலாட்மெண்ட் லெட்டர் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட அட்மிஷனுக்கான சர்டிஃபிகேட்டுன்னு வச்சுக்கோங்க. இல்லை இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் உங்களால் அட்மிஷனே போட முடியும். ஸோ உங்களுக்காக அலாட் ஆகக்கூடிய அந்த அட்மிஷன் லெட்டரை வந்துட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுவீங்க. அப்போ வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி எல்லாத்தையும் அனுப்புவீங்க. ஸ்கேன் பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் உங்களோட லாகின் ஐடிக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வந்துட்டு இந்த மாதிரி அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ வந்துட்டு போய் நம்ம என்ன பண்ணுவோம், அதில் வந்து நம்ம நம்பரை போட்டோம்னா நமக்கான அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 17 லா காலேஜுக்கு மேலே நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் லா காலேஜஸ் மட்டும் இருக்குது. ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸாங்கிறது ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்குது சென்னையில், அந்த ஒரே ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்குது. அதனால நமக்கு அதில் ஆப்ஷன்ஸ் இருக்காது. மற்றபடி கவர்மெண்ட் லா காலேஜில் வந்து இந்த 17 லா காலேஜ் பக்கம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா. ஸோ இந்த லா காலேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த லா காலேஜில் படிக்கலாம்னு சொல்லி ஒரு ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட் வந்து செலக்ட் பண்ணுவீங்க. எப்போ மெயிலுக்கு வந்துட்டு முதல்ல உங்கள் டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணி அனுப்புவீங்களா, அதுக்கு அடுத்த ப்ராசஸாக இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்காகவே உங்களுக்கு ஒன் டே வந்துட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதில் போய்ட்டு நீங்கள் உங்கள் லாகின் ஐடியை போட்டு, நீங்கள் வந்து இப்போ மதுரையில் இருக்கீங்கன்னா மதுரை லா காலேஜை ஃபஸ்ட்டு கொடுப்பீங்க. இல்லை பக்கத்தில் வேறு என்ன லா காலேஜ் இருக்குது, விழுப்புரமோ இல்லை செங்கல்பட்டோ. ஸோ உங்களுக்கு எந்த பக்கத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த லா காலேஜுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. அப்படியே வரிசையாக அந்த 17 லா காலேஜுக்கும் வரிசையாக கொடுப்பீங்க. அதே மாதிரி தான் 3 இயர்ஸ்க்கும் இதே மாதிரி தான் கொடுப்பீங்க. ஸோ ஃபைனலி என்னன்னா அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் ஆகும். நீங்கள் கொடுத்துருக்க ப்ரிஃபரன்ஸோட ஆர்டர் படி உங்களோட பர்சன்டேஜ்க்கு உங்களோட ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு எந்த காலேஜ் கிடைக்குதோ அந்த அலாட்மெண்ட் லெட்டர் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் மென்ஷன் ஆகி நீங்கள் வந்துட்டு அந்த அலாட்மெண்ட் லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் பொதுவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இந்த மாதிரி அலாட்மெண்ட் லெட்டர் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஒட்டுமொத்த ஒரிஜினல்ஸுமே கிட்டத்தட்ட 3 நாட்களில் சம்மந்தப்பட்ட காலேஜில் கொண்டு போய் அந்த அட்மிஷன் லெட்டர் ப்ளஸ் வந்துட்டு உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு ரெகுலராக நீங்களும் அப்படியே சும்மா கோட்டை மாற்றிட்டு கெத்தாக லா காலேஜில் வந்துட்டு போய் லா ஸ்டடீஸ் வந்து பண்ண போகலாம். இதுதாங்க ப்ராசஸ். இது வந்து பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஆன்லைனில் வந்து ரொம்ப சிம்பிளாக நடக்கும். என்ன அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது ரொம்ப கவனத்தோடு ஃபில் பண்ணணும். முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி, உங்களோட பர்சன்டேஜில் மட்டும் தெளிவாக நீங்கள் அப்ளிகேஷனில் குறிச்சிட்டிங்கன்னா போதும். வேறு எதுவுமே நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. You don't worry. ஒவ்வொரு அப்டேட்டையும் உங்களுக்கு சரியான நேரத்தில் நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். அண்ட் ஃபர்தராக இந்த Admission process இவ்வளோ தான். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முக்கியமான பல விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஷன் பண்ண இருக்க போகிறோம். அதனால் மறக்காமல் நம்மளோட மலைத்துளியை ஃபாலோ பண்ணிடுங்க. பாய்.